அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம். தற்போது மத்திய அரசு வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு புதிய சலுகைகளும் அவ்வப்போது புதிய செய்திகளும் வெளியிடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தி தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பிரதான் மந்திரி மற்றும் கிசான் திட்டத்தின் மூலயமாக பத்தொன்பது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் விவசாயிகளுக்கு பிப்ரவரி மாதத்தில் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பிரதமர் கிசான் யோஜனா திட்டத்தின் மூலியமாக இவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது பத்தொன்பது தவணையாக பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதுவும் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது யாருக்கு அப்படின்னா ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் இந்த திட்டத்தின் மூலியமாக கொடுக்கப்படுறாங்க. அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படுறாங்க. ஒரு ஆண்டுக்கு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் வந்து அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது கேஒய்சி சொல்லக்கூடிய நோ your customer சொல்லக்கூடிய அந்த பகுதியை நீங்கள் ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டில் கேஒய்சி இணைத்திருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும் தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் யார் யாரெல்லாம் கேஒய்சி இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் டைரெக்டாக வெப்சைட் மூலியமாக போயிட்டு, அதாவது எந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத முழு விவரம் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்கிறேன். கூகுளில் போயிட்டு பிஎம் கிசான் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். இதை டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட மொபைலுக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் டைப் பண்ணி கீழே கேப்சா கோடு கொடுக்கறது மூலியமாக நீங்கள் கேஒய்சி இணைக்கப்பட உள்ளீர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதன் காரணமாக நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் செய்த பிறகு தான், அதாவது நீங்கள் ஆதார் கார்டோட இகேஒய்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும் தற்போது மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.